Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டான ஒரு சட்னியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சட்னின்னு சொல்லலாம், இல்லாட்டினா துவையல்னு சொல்லிக்கலாம். எப்படி வேணாலும் இது வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இந்த சட்னியை நம்ம செய்ய போகிறோம். அந்த பொருளை வந்து இந்த சட்னியில் சேர்த்துருக்கோம் அப்படின்றத வந்து நம்மளாக வெளியில் சொன்னால் தான் தெரியும். முக்கியமான ஒரு பொருளை வச்சு பண்ண போகிறோன்னு சொன்னோம்ல, அந்த முக்கியமான பொருள் வந்து இந்த வெள்ளை முள்ளங்கி. இந்த வெள்ளை முள்ளங்கியை வச்சு தான் இப்போ நம்ம வந்து சட்னிக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மெல்லிசாக கட் பண்ணால் தான் வதக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இன்னும் ஓரடி அதிகமாக.
இப்போது நம்ம வந்து முள்ளங்கியை வந்து கட் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து இப்படியே நம்ம வச்சுட்டு அடுத்து இது வதக்குறதுக்கான இது பார்க்கலாம். ரெண்டு வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்தம் பருப்பு, 5 வரமிளகா. இதை வந்து நம்ம வதக்கி அதுக்கப்புறம் அரைக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து முள்ளங்கியை வதக்குறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நாங்கள் இப்போ ஊற்றுறது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான். இது போட்டுட்டு இந்த எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் முள்ளங்கியை போட்டுடலாம். முள்ளங்கி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்து இருக்குது. இப்போ இருக்கிற குழந்தைங்க யாருமே முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த முள்ளங்கி நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லா இதாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த சட்னியில் வந்து முள்ளங்கியோடைய ஃப்ளேவரே வராது. நீங்கள் நார்மலாக வந்து தக்காளி சட்னி எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி தான் இதில் இருக்கும். நீங்கள் இதை ஒரு டைம்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து எப்படி வந்திருக்குன்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஈவனாக குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். சும்மா லேசாக ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்புறமா நம்ம வந்து தக்காளி போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே உப்பு சேர்த்தா தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி அதோடு சேர்த்து நம்ம புளி கொஞ்சம், அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒன்றா குக் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் சூடு வந்து ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும் சட்னியை. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நிம்மதிங்கிறதே இல்லாம போச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகளால அவர் ரொம்ப நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குடும்பத்துல நிம்மதிங்கிறது இல்லாமலே போச்சு. வேலையெல்லாம் தவிச்சு போயிட்டோம். இந்த பிரச்சனைக்கு இதுக்கு முடிவே இல்லையா?
அவ்வளோதாங்க, இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை நீங்களும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு என்னன்ட்டு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.